வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில நாட்களாகவே காசி தமிழ் சங்கமம் பற்றியும் அதற்காக இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில்களை பற்றியும் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே நம்ம நான்கு சிறப்பு ரயில்களை பற்றி பார்த்துட்டோம். அதில் கன்னியாகுமரியிலிருந்து வர இருபத்தி ஒன்பதாம் தேதி கிளம்பக்கூடிய சிறப்பு ரயில்களில் நமக்கு இடம் கிடைக்கல. ஆனால் கன்னியாகுமரியிலிருந்து மீண்டும் ஒரு சிறப்பு ரயில் இயக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக அடுத்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க ரயில்வே. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஜீரோ ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் வர்ற டிசம்பர் ஏழாம் தேதி காலையில் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கன்னியாகுமரியில் இருந்து புறப்படுகிறது. அங்கே இருந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருச்சியிலிருந்து டைரக்டாக விழுப்புரம் போயிடுது, தஞ்சாவூர் வழியாக செல்லாது. அங்கே இருந்து செங்கல்பட்டு, தாம்பரம், எக்மோர் வழியாக காசிக்கு மூன்றாவது நாள், அதாவது ஏழாம் தேதி கிளம்புதில்லை இந்த ட்ரெயின், எட்டு ஒன்பதாம் தேதி இரவு இந்த ரயிலானது காசியை சென்றடைகிறது. நைட்டு பதினொன்னே காலுக்கு இந்த ரயிலானது காசியில் இருக்கக்கூடிய பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லையும் போதுமான அளவு நமக்கு டைம் அப்படிங்கிறது இருக்கிறது. நான்கு நாட்கள் காசியை நல்லா சுற்றி பார்க்க முடியும். அப்படி சுற்றி பார்த்துட்டு பதிமூணாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு பனாரஸிலிருந்து புறப்படக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பத்து அப்படிங்கிற நம்பரில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து பதிமூணாம் தேதி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பதினாலாம் தேதி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி பதினஞ்சாம் தேதி மூணாவது நாள் காலையில் பதினொன்று முப்பதுக்கு கன்னியாகுமரியை சென்றடையும் வகையில் ஷெட்யூல் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக இந்த ரயிலையும் நம்மளால் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் இதில் பொதுப்பெட்டி அப்படிங்கிறது கிடையாது. அவ்வளோ தூரத்தில் நம்ம பொதுப்பெட்டியில், அதாவது முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளில் பயணிக்கிறது சாத்தியம் இல்லை. ஆனால் பத்து தேடேசி பெட்டி இருக்கிறது. அதில் ஆறு பெட்டி வழக்கம் போல் காசி தமிழ் சங்கமத்திற்கு செல்பவர்களுக்காக முன்பதிவு செஞ்ச ஐஆர்சிடிசி இணையதளத்தில் முன்பதிவு செஞ்சவங்களுக்கு ஒதுக்கிடுவாங்க. மீதம் இருக்கக்கூடிய நான்கு தேடேசி பெட்டிகளில் நம்ம பயணிக்கலாம். அது இல்லாமல் ரெண்டு தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டிகள் இருக்கிறது, ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி அப்படிங்கிறதும் இருக்கிறது. நிச்சயமாக கன்னியாகுமரியில் இருந்து வர்ற ஏழாம் தேதி கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்தியும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா காசி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை நல்ல முறையில் சுற்றி பார்த்துட்டு வர்றதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.